திருவாசகம் பிடித்த பத்து பாடல் எண் 10. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பு எல்லாம் உருக்கி எளியை ஆய் ஆண்ட ஈசனே, மாசியிலா மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கு ஆம் தொடக்கு எல்லாம் அறுத்தனல் சோதி இன்பமே, உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே. விளக்கம்: Manickavasagar சிவபெருமானை நோக்கி அற்பமாகிய புலால் நாற்றம் வீசக்கூடிய என் உடலில் ரோமங்கள் தோறும் நெகிழ்ச்சி அடையுமாறு அதனை பொன்னாலாகிய கோயில் என கருதி அதன் கண் எழுந்தருளியவனே, என் எலும்புகளையெல்லாம் உருகும்படி செய்து எளியவனாகிய என்னை ஆண்டு அருளிய ஆண்டவனே, குற்றமற்ற மாணிக்கமே, நீ என் உள்ளத்து புகுந்ததால் பிறப்பு இறப்பு வாழ்வு துன்பம் அறியாமை ஆகியவையின் தொடர்பு அறுபட்டு ஒழிந்தே போனது. இன்ப வடிவானவனே, உன்னை இறுகப் பற்றினேன், இனி என்னை விட்டு நீ செல்வதுதான் எங்கே என் ஐயனே என்று சொல்கிறார்.